ஆ ஆலிக்குள்ள இருக்கு.
போன வீடியோல நாங்கள் போட்டிங் போக போகிறோம்னு சொல்லியிருந்தோம்லங்க. நாங்கள் போட்டிங்கும் வந்துட்டோம், வலை போட்டோம், மீனும் கொஞ்சம் மாட்டிருக்கு. இந்த வலையில வந்து நிறைய முள்ளாறு மீன் தான் மாட்டிருக்கு. இது பேர் தான் முள்ளாறு. இந்த மீனும் சாப்பிடுவாங்க. ஆனால் இந்த மீனில் வந்து முள் அதிகமாக இருக்கும், பெருசு பெருசாக முள் இருக்கும், சதை பகுதி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். இந்த மீனோட தோல் பகுதி வந்து ரொம்ப ரஃப்பாக இருக்குங்க. தோலை உரிச்சிட்டு தான் சமைக்கணும். தோலை உரிச்சிட்டு வேக வைக்கலாம், இல்லை வேக வச்சுட்டு தோல் உரிச்சு சாப்பிடலாம். நான் ஆக்காம்பாறை மீனை வேக வச்சு சாப்பிட்டது காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? அந்த மாதிரி மஞ்சத்தூள் உப்பு மட்டும் போட்டு வேக வச்சும் சாப்பிடலாம். ரொம்ப ஜாலியாக இருந்தது போட்டிங். ஊர்லேருந்து வந்தவங்க எல்லாருமே இந்த மீன் கூட வந்து ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க யார் ஃபேஸையும் நான் காட்டலை, ஏன்னா காட்ட வேணாம்னு சொல்லியிருந்தாங்க. ஊர்லேருந்து வந்தவங்களுக்கு இதுதான் மீனை பார்க்குறது ஃபர்ஸ்ட் டைம். அதாவது இந்த மாதிரி தண்ணியில் உயிரோட மீனோட விளையாடுறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதனால ரொம்ப ஜாலியாகவே என்ஜாய் பண்ணாங்க. இதில் எல்லாமே முள்ளாறு மீன் இல்லைங்க. இதில் ஊடா இருந்துச்சு, கிழங்கா இருந்துச்சு, ஓரா 1 2 இருந்தது. ஆனால் இதில் நிறைய மீன் முள்ளாறு மீன் தாங்க. இதுதான் முள்ளாறு மீன் பாருங்க. முள் எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. தோலும் ரொம்ப ரஃப்பாக தான் இருக்கும். இந்த மீன் வேக வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். எப்படி இந்த மீனை குழம்பு செய்யறதுக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போக மாட்டோம். ஏன்னா இது குழம்பு செய்யணும்னா ரொம்ப லேட் ஆகும், தோலை உரிச்சு செய்யணுன்றதால. வேக வச்சு சாப்பிட்றதா இருந்தால் தாராளமாக வேக வச்சு சாப்பிடலாம் அந்த அளவுக்கு. ஏன்னா நாங்கள் போகிறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆகிடும். அதுக்கப்புறம் அது வேக வச்சு சாப்பிடணும்னா ரொம்ப கஷ்டம். அதனால இந்த மீனெல்லாம் இப்படியே தண்ணியிலே தான் விட்டுட்டு போக போறோம். சரி, தண்ணியில எப்படி இருந்தாலும் விட தானே போறோம், கொஞ்ச நேரம் கொஞ்சம் இதை வச்சு விளையாடிக்கலாம்னு சொல்லிட்டு குழந்தைங்களும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
கிழங்கு நிறைய தான் இருக்கு, ஊடான நிறைய இருக்கு.
இந்த பாருங்க, கிழங்காலாம் மாட்டுச்சு.
இல்ல அது கையிலே மாட்ட மாட்டேங்குது. இது பாரு கிழங்கு, தோ கிழங்கு தானே, தோ அதோ
எங்க கூட போட்டிங் வந்தவங்க இந்த மாதிரி நாங்க மீனை பிடிச்சி பார்த்ததே கிடையாது. உண்மையிலே ரொம்ப சூப்பரா இருந்ததுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்ணாங்க.
தோ அடியாரு ஊடா எவ்வளோ தோ அடியா, தோ பாருங்க எவ்வளோ ஊடா இருக்கு பாரு. ஏன் மாட்ட மாட்டேங்குது கையில?
இந்த வாட்டி மே லீவுல மற்றவங்களை விட நாங்கள் நிறையவே போட்டிங் போயிட்டோம்.
இது தெரியுதான்னு கூட தெரியல, தெரியல.
ஏன்னா நிறைய ரிலேட்டிவ்ஸ் வந்திருந்தாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒவ்வொருத்தரையும் கூட்டிட்டு போகும்போதும் ஒவ்வொரு வாட்டி நாங்களும் கூட போயிருந்ததால நிறைய வாட்டி போயிருந்தோம். போட்டிங் வந்ததால ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா கொஞ்சம் டார்க் ஆயிடுவோம், அவ்வளவுதான். ஆனா என்ஜாய்மெண்ட் முக்கியமா கலர் முக்கியமானு பார்த்தா கண்டிப்பா என்ஜாய்மெண்ட் தான் முக்கியம்.
தோ பாரு, இங்க பாரு எவ்வளோ ஊடா இருக்கு பாரு.
எங்க வீட்டுக்காரர் வலைக்குள்ள நம்மளுக்கு தேவையான மீனை மட்டும் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு பார்த்து பார்த்து ஒவ்வொரு மீனா எடுத்துட்டு இருந்தாரு. இன்னொரு கிழங்கானும் கிடைச்சது. எடுத்து எடுத்து எல்லாத்தையும் கரையில தூக்கி போட்டுக்கிட்டு இருந்தாரு. எங்க அண்ணி வேற நடுவுல என்ன வீடியோ எடுக்கலையா வீடியோ எடுக்கலையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நீ இல்லாத வீடியோவா, வா வீடியோ எடுக்கிறேன்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். நான் ஏற்கனவே நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், அண்ணி இல்லாம நாங்க போட்டிங் வரமாட்டோம். ஏன்னா அண்ணி இருந்தாலே ரொம்ப ஜாலியா இருக்கும். அவங்கள வச்சு நல்லா ஃபன் பண்ணிட்டு ஜாலியா இருக்கும்.
ஏன் கிழங்கெல்லாம் ஓட விட்டு போற?
ஊடா எவ்வளவு இருக்குது? ஒரு ஊடா இது நிறைய ஊடா இருக்கு.
அவங்க பசங்க எல்லாமே அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருந்தாங்க. எங்க ரிலேட்டிவ்ஸ் கூட தான் அவங்களும் வந்திருந்தாங்க. சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போகலான் தான் நான் வேகமாக செஞ்சேன். ஆனால் சாப்பாடு எடுத்துட்டு வரல, அங்கேயே சாப்பிட்டாச்சு. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் மட்டும் தான் எடுத்துட்டு வந்திருந்தோம்.
குட்டி குட்டி மீன் எவ்வளவு இருக்கு பாரு. ஏ அம்மா, ஆமாடா, இதெல்லாம் கிழங்கடா.
எங்க வீட்டுக்காரர் தேவையான மீனை மட்டும் கரையில தூக்கி போட்டாருன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த மீன் தான் இதெல்லாம். கொஞ்சம் மீன் தான் இருந்தது அதுல. பரவாயில்ல, இதுவே போதும் சுட்டு சாப்பிட்றதுக்கு. மீனை குழம்பு வச்சு வறுத்து சாப்பிட்றத விட இந்த மாதிரி சுட்டு சாப்பிடும்போது உண்மையிலே டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஆ ஆளிக்குள்ள இருக்கு.
என் பசங்க எங்க வீட்டுக்காரர் மீனை சுடுறதுக்குள்ள நாங்க போய் ஆளி எடுத்துட்டு வரோம்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க.
இல்ல, அது எஸ்கேப் ஆகுது
ஆளி எடுக்கும்போது அது உள்ள கடமா இருந்தது. ஆளினா என்னன்றதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டிருந்தேன். வேக வச்சு சாப்பிட்றத காமிச்சிருப்பேன். அதுதான் ஆளி. அதோ பக்கத்துல இருக்கு பாத்தீங்களா, கிரீன் கலர்ல, அதான் ஆளி. இதெல்லாம் மீன் நாங்க சுடுறதுக்கு எடுத்து வச்சிருக்கோம். பெரிய மீன் மட்டும் சுடலாம், சின்ன மீன்லாம் எடுத்துட்டு போயிடலாம் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு தான் பிளான் போட்டிருக்கோம். மறுபடியும் ஆளி எடுக்க போனாங்க. அப்போ இன்னொரு ஆளியில வந்து ஒரு பெரிய சைஸ் கடமா இருந்தது. அதாவது ஃபர்ஸ்ட் பிடிச்ச கடமான விட இது கொஞ்சம் பெருசா இருந்தது. எடுத்து தண்ணியில போட்டோன்னே மை கக்கிருச்சு. பசங்க நிறைய ஆளி எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஆளி கூட வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சுட்டு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் சூப்பரா இருந்தது.
மீனுக்காக வெயிட் பண்ணுவாங்க பத்தி, அந்த மாதிரி உட்காந்து தண்ணி. இதோ, காட்டு. ஒழுங்கா தெரியல, நம்ம தெரியலையா?
மீன் சுடுறதுக்கு தீப்பெட்டி மட்டும் தான் நாங்கள் எடுத்துட்டு வந்திருந்தோம். மற்றபடி அந்த முள் எரு எல்லாமே இங்கேயே கிடைக்கும். ஏன்னா இது ஒரு திட்டு, இங்கே மாடுலாம் நிறைய இருக்கும், வரட்டி நிறையவே இருக்கு, முள்ளு செடியும் நிறைய இருக்குன்றதால முள் விறகெல்லாம் இங்கேயே கிடைக்கும். அதை வச்சு சுட்டு சாப்பிட்றலாம். அதே மாதிரி இந்த திட்டுங்கள்ல நிறைய சவுக்கு மரமும் இருக்கும். அந்த செத்தைங்க வச்சு சுடும்போது மீன் இன்னும் சூப்பராக சுடலாம். ஆனால் நாங்கள் இந்த வாட்டி இருந்த திட்டுல வந்து சவுக்கு மரம் கிடையாது, எல்லாமே முள்ளு செடியாக தான் இருந்தது. ஆனால் மாட்டு எரு நிறைய இருந்தது, வரட்டி நிறைய இருந்தது. அதை வச்சு தான் எங்கள் வீட்டுக்காரர் சுட்டாரு மீனை. போன தடவை ஒரு ஃபேமிலியோட வந்திருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்க, அப்பவும் வலை போட்டோம். ஆனால் அப்போ அந்த அளவுக்கு நிறைய மீன் கிடைக்கல. புயல் வேற வந்துருச்சு, நான் காமிச்சிருந்தேன். அதனால சீக்கிரமா வீட்டுக்கு போயிட்டோம். இந்த தடவை தான் மீன் சுட்டு சாப்பிட முடிஞ்சுது.
ஐயோ, ரொம்ப கருகிருச்சோ. தேய்ச்சு விடு, தேய்ச்சு விடு.
நான் கூட மீன் கருகிடுச்சோன்னு நினைச்சேன். ஆனால் ரொம்ப சூப்பரா பக்குவமா மீனை சுட்டு கொடுத்தாரு எங்க வீட்டுக்காரு.
பாத்து. அதே நெருப்புல இருந்து தனியா பிடிச்சிருக்க மண்ணில்.
அது. ஆ. மீன் வந்துச்சா? இருப்பா, வீடியோ எடுத்துட்டு. அப்படியே.
எதுக்கும் எமர்ஜென்சிக்காக கொஞ்சமாக சாப்பாடு இருக்கட்டும்னு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்திருந்தோம் ஒரு டிஃபன் பாக்ஸில். அந்த மூடியிலேயே நாங்கள் மீனை சுட்டு சாப்பிட்லான்ட்டு எடுத்து வச்சிருக்கோம். உண்மையிலே பாருங்கள், மீன் சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள், உள்ள சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், இந்த தோலை எடுத்துட்டு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். உப்பு மசாலா எதுவுமே வேண்டாம், அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஆ. ஏ, உப்புலாம் கண்ணடிக்கிற நீ அப்படியே அப்படியே வாயில இறக்கிடணும், தோலெல்லாம் உரியக்கூடாது. வா, சூப்பரா வந்துச்சு.
எங்கள் வீட்டுக்கார் மீன் சுட்டு தர தர நாங்கள் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு இருந்தோம். எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட சொன்னால், நான் அடிக்கடிக்கு சாப்பிட்றேன் தான், நீங்கள் தான் சாப்பிடுங்க, நீங்கள் தான் ரொம்ப ரேராக சாப்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு எங்களுக்கே எல்லாத்தையும் சுட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு.
இப்ப சாப்பிட்டு அப்படியே எங்க போட்டிங் வலைக்கு வராங்கல்ல. வாவ்.
மீன் சுட்டு முடிச்சதுக்கு அப்புறமா ஆளி சுட ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான். எனக்கு பாருங்க எவ்வளோ பெரிய மீன் கொடுத்துருக்காங்கன்ட்டு. உண்மையிலே சூப்பராக இருந்ததுங்க. முள்ளு தான் இருந்தது இந்த மீனில், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டு. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, முள் நிறைய இருக்கிற மீன் டேஸ்ட் உண்மையிலே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த மீன் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இந்த மீன் எங்கள் மாமியாருக்கு ரொம்ப பிடிச்ச மீன் இது.
ஆமா, எடுத்துக்கோங்க இதுல.
இந்த மாதிரி எத்தனை பேர் மீன் சுட்டு சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா நாங்களாம் ரொம்ப ரேர் தான். இந்த மாதிரி போட்டிங் வந்தால் தான் எங்களுக்கு இந்த மாதிரிலாம் வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் எங்கள் வீட்டுக்கார் இந்த மாதிரி அடிக்கடி சுட்டு சாப்பிடுவாங்க. ஏன்னா வலைக்கு போகும்போது காற்று உரப்பாக இருந்தாலோ இல்லைன்னா மீன் நிறைய கிடைச்சாலோ அங்கே இருந்து சுட்டு சாப்பிட்டு போவாங்க. அதான் என் பசங்க கடமா எடுத்துகிட்டு வந்தாங்க பார்த்தீங்களா, அதுவும் சுட்டுட்டோம். உண்மையிலே சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. ஆனால் கடமா கொஞ்சம் ஹார்டாக இருந்தது. ஏன்னா அது பொதுவாகவே கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், இருக்கிறதுக்கு கஷ்டப்பட்டானுங்க. ஆனால் டேஸ்ட்டை சாப்பிட்டோன்னே அம்மா சூப்பராக இருக்குது, நீங்களும் கொஞ்சம் சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு எனக்கும் கொடுத்தாங்க. உண்மையிலே டேஸ்ட்டு செம்மையாக இருந்தது. அடுத்து ஆளி பாருங்க, ஆளி நல்லா சுட்டுட்டா அதுவே தன்னால் விரிஞ்சிரும். ஆளி இப்போல்லாம் ரொம்ப ரேராக தான் கிடைக்குது. எங்கன்னா 1-2 தான் கிடைக்கும். இந்த மாதிரி வலைக்கு வரும்போது கிடைச்சாதான் உண்டு. மீன் ஆளி கடமா எல்லாத்துலேயும் மண் இருந்தாலும் அதை அப்படியே தட்டிட்டு சாப்பிடும்போது அது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருந்தது. இன்னும் கழுவிட்டு சாப்பிடலாம், ஆனால் கழுவிட்டா டேஸ்ட் அந்த அளவுக்கு இருக்காது. அதனால நாங்கள் மண்ணை மட்டும் ஒதுறிட்டு ஒதுறிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருந்தது எல்லாமே.
ஏன் நான் அவ்வளோ சூப்பராக இருந்ததுன்னு சொல்கிறேன்னா, எங்கள் கூட வந்தவங்க வந்து மீன் அதிகமாக விரும்பி சாப்பிடாதவங்க தான். ஆனால் இந்த மீன் சுட்டு சாப்பிடும்போது அவங்களுக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஆளியும் விடலை, கடமானையும் விடலை, எல்லாத்தையுமே அவங்க புதுசாக சாப்பிட்டது மாதிரி இல்லாமல் ரொம்ப ரசித்து சாப்பிட்டாங்க. அதனால தான் நான் சூப்பராக இருந்ததுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். பசங்களும் நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. மீன்லேருந்து ஆளிலேருந்து எல்லாத்தையுமே நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. ஏன்னா நிறையவே கிடச்சிது. அவங்க போய் தேடி தேடி நிறைய எடுத்துகிட்டு வந்தானுங்க. மீன் பிடிக்கும் போதே நிறைய தண்ணியில் குளிச்சிட்டோம். மறுபடியும் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மறுபடியும் தண்ணியில் போய் ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டோம்.
மா, தரமான தரமான சம்பவமாமா. மா, தரமான சம்பவம்.